ஹலோ, வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க.
எங்கள் வீட்டு பக்கத்துலேயே முருங்கை மரம் இருக்குங்க, எங்கள் காம்பவுண்டுக்குள்ளே. இதை பாருங்கள், அதான் இந்த முருங்கை மரம். இந்த இதுலேருந்து கீரை ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து கீழே போய் கீரை பறிக்கலாம் வாங்க. இப்போ நான் பால்கனிலேருந்து எடுக்கிறேன். கீழே போய் கீரை பறிச்சுன்னு வந்து பொறிக்கலாம். கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரும்மா. இதெல்லாம் உடச்சிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக பறிக்கலாம். இதே மாதிரி கீரை எவ்வளோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரும்மா. இவ்வளோ கீரை பறிச்சுன்னு வந்திருக்கேன். இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அலசி பொறிக்கலாம்.
கீரையை நல்லா உருவி க்ளீன் பண்ணி தண்ணியில் போட்டு ஒரு அலசு அலசி வச்சுருக்கேன். என்ன தான் நம்ம மரத்தில் பறிச்சுன்னு வந்தாலும் அலசி போடுறது தான் நல்லது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்டோம்னா கீரையில் டைரெக்டாக நம்மளுக்கு எல்லா சத்தும் அப்படியே கிடைக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் இதை அப்படியே தண்ணி வடிகிறதுக்குள்ளே வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். வாழைக்காய் ஃப்ரை பண்ண போகிறேன். கொஞ்சம் சால்ட்டு, ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயம் கொஞ்சம், வெறும் மிளகாத்தூள் வெறும் மிளகாத்தூள் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன். அப்புறம் கலந்த தூளுமா, கலந்த தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுங்க. இந்த மாதிரி ஸ்பூனில் நான் போடுறேன். உங்களுக்கு எப்படி காரம் தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பச்சரிசி மாவு ஒரு கால் ஸ்பூன் போதும். பச்சரிசி மாவு கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு சிட்டிக்கு அளவு கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கேன். சும்மா ஒரு சிட்டிக்கு சர்க்கரை போடுங்க, அப்போ தான் கருக்காது, அப்படியே வெள்ளையாக இருக்கும் நல்லா. இதில் தண்ணியெலாம் எதுவும் ஊற்ற வேணாமா, அப்படியே போட்டு கலரி வச்சிட்டோம்னா அதுவே தண்ணி விடும். காரம் பத்தலைன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. காரம் பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். வெறும் தூளே போடுறேன். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். பார்த்துட்டு போட்டுக்கலாம் நம்ம. இது அப்படியே தண்ணி விட்டு நல்லா வந்துடும்.
இது அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கீரை பொரிக்கலாம். கீரைக்கு காஞ்ச மிளகா ஒன்று எடுத்து வச்சுருக்கேன் பெருசாக. பூண்டு ஒரு பூண்டு கட்டி பூண்டு உடச்சி வச்சுருக்கேன். ஒரு புடி அரிசி. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு சின்ன கடாய் போட்டிருக்கேன். கடாய் காயட்டும். கடாய் காஞ்சோடனே அந்த அரிசியை போட்டு வறுத்துக்கலாம். அரிசி கொஞ்சம் பொன்னிறமாக வறுபடட்டும். இந்த அளவுக்கு செவந்துடுச்சுமா. இந்த அளவுக்கு செவந்த உடனே இந்த காஞ்ச மிளகாவை போட்டுக்குவோம். இதை கொஞ்சம் செவக்கட்டும் நல்லா. காஞ்ச மிளகா அரிசியும் இந்த அளவுக்கு செவந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அரிசியும் காஞ்ச மிளகாவும் சின்ன ஜார் மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ஆறினவுடனே கொர கொரப்பாக அரைச்சிக்குவோம். ரொம்ப மழை மழை வேண்டாம். கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கின்னு அதுலேயே இந்த பூண்டையும் போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். இந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சா போதுமா? எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சா போதும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் போட்டிருக்கேன். கடாய் காஞ்ச உடனே ஆயில் போடலாம். கீரைக்கு கொஞ்சமாக ஆயில் போட்டால் போதும். கடுகு போட்டுக்கணும். கடுகு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக சின்னதாக ஒரு காஞ்ச மிளகா வாசனைக்கு அதில் போட்டிருக்கோம். அதனால் காரம் கம்மியாக போட்டால் போதும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கீரைக்கு தேவையான அளவு உப்பு.
பூண்டு எண்ணெயில் போட வேண்டாம், அப்புறம் போட்டாலே போதும். கீரை போட்டு கூட போடலாம் பூண்டு, அப்போ தான் வாசனையாக இருக்கும். தண்ணி கொதிக்கும் போது போட்டால் போதும். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. கீரை அலசி போட்டுக்கலாம். கீரை முருங்கைக்கீரை ரொம்ப வேகக்கூடாதுமா, சீக்கிரமாக வெந்துடும். அது அளவுக்கு மீறி வேக வச்சா ஒரு கசப்பாயிடும், கசப்பு எடுத்துரும். இதை அப்படியே மூடிடலாம், நல்லா வேகட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். கீரை நல்லா வெந்துருச்சுமா. கீரை மட்டும் ரொம்ப விரட்டினா போல் இறக்கக்கூடாது, கொஞ்சம் ஈரப்பசியோடு தான் இறக்கணும். இது பாருங்கள், இந்த மாதிரி இறக்கிட்டேன். இப்போ வாழைக்காய்க்கு தோசைக்கல் போட்டு நான் தோசைக்கல்ல தான் வாழைக்காய் பொரிக்க போகிறேன். இந்த பக்கம் பருப்பு வேவுது சாம்பாருக்கு. பாருங்க, கீரை இறக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பொடியை போட்டால் போதும். ஸ்டவ்வில் இருக்கும்போதே போட வேணாம். இறக்குன பிறகு இந்த பொடியை போட்டு பாருங்க, அவ்வளோதான். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வீட்டில் மரத்துலேயே பறித்து கீரை ச சமைச்சி சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் சொல்லுங்கள். யார் யார் வீட்டில் முருங்கை மரம் இருக்கோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வாழைக்காய் பொரிச்சிட்டு சாப்பிட்லாம் வாங்க. சுட சுட சோறுமா, சோறு வடித்து வச்சுருக்கேன். பூசணிக்காய் போட்டு சாம்பார். பூசணிக்காய் சாம்பார் ரொம்ப உடம்புக்கு நல்லதுமா. அப்புறம் முருங்கைக்கீரை அரிசியும் காஞ்ச மிளகாவும் வறுத்து மிக்சியில் பொடி பண்ணி போட்டு செஞ்சுருக்கேன். இந்த ரெசிபி வேணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் போடுறேன். அப்புறம் வாழைக்காய் ஃப்ரை பண்ணியிருக்கேன், ரசம். அவ்வளோதாம்மா இன்றைக்கி சாப்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.